மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவருக்கு ஒரு பெட்டிஷன் போட்டேன் நான். இந்த மார்கரெட் ஆல்வான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் அரசியலிருந்து ஓய்வு பெற்றுட்டாங்க அவங்க. அப்புறம் அவங்க வந்து கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் அப்படின்னு ஒரு புக் எழுதினாங்க. அதில் வந்து ராஜீவ்காந்தி தமிழக டூர் ப்ரோக்ராம் பற்றி எழுதும்போது மே இருபதாம் தேதி தான் தலைவர் தன் கைப்பட எழுதின டூர் ப்ரோக்ராம் என்கிட்ட கொடுத்தாரு, அதை நான் இன்னும் கையில் வச்சுருக்கேன் அப்படின்னு எழுதியிருந்தது. அதே அந்த மார்கரெட் ஆல்வா பற்றி பொன் கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு இந்திரா சோனியா கட்சிக்காரர் ரெண்டாயிரத்தி பதினாலில் என் கூட ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார் வின் டிவியில். அப்போ மார்கரெட் ஆல்வா தான் அது ஒரு விஷயத்தில் நான் நான் கொஞ்சம் தகராறு பண்ணேன், அவர் மிரண்டு போயிட்டார். அப்படியே நிகழ்ச்சி ரெக்கா ரிஜிஸ்டர் ரெக்கார்டு பண்ணி முடிச்ச அப்புறமா கீழே வந்தவர் மார்கரெட் ஆல்வா தாங்க மே மாதம் பதினேழாம் தேதி ரெண்டு தடவை மரகதத்துக்கு ஃபோன் பண்ணி மீட்டிங் ஏற்பாடு பண்ணி சொன்னாங்க. அந்த அம்மா முடியவே முடியாதுன்னாங்க. வாழப்பாடிக்கு எனக்கு ஆகாது, வேண்டாம், தொகுதி நல்லா தான் கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன்னு சொன்னாங்க. ஆனாலும் மார்கரெட் ஆல்வா விடாப்பிடியாக நீ வந்து மீட்டிங் ஏற்பாடு பண்ணி தான் தீரணும், தலைவர் அங்கே வரணும்னு ஆசைப்பட்றாரு அப்படின்னு சொன்னதுனால மீட்டிங் ஏற்பாடு பண்ணாங்க சார் அப்படின்னு பொண்ணு அது ரெண்டுத்தையும் சைட் பண்ணி அப்புறம் வந்து ரகோத்தமன் புக்கில் மே மா மே மாதம் பதிமூணாம் தேதி ப்ரோக்ராம் கன்ஃபார்ம்டுங்கிறாரு. கார்த்திகேயன் தன் புக்கில் மே மாதம் பதினேழாம் தேதி கன்ஃபார்ம்டுன்றாரு. இந்த கூத்தெல்லாம் இருக்குது, அதனால் விசாரிடா அப்படின்னா அதை விசாரிக்காமல் மங்களம் பாடிட்டார். ஆனால் தேர்ப்ப தேர்தல் நடைபெறும் மத்திய பிரதேசத்தில் இத்தாலியில் மின்சார அதிர்ச்சியை உணரும் அளவுக்கு பாஜக பட்டனை அழுத்தணுமா? இவருக்கு மார்கரெட் ஆல்வா விசாரிக்க துப்பு இல்லை, மக்கள்லாம் சேர்ந்து பட்டனை அமுக்கணுமா? பாஜக பட்டனை ஒரே அமுக்கம் அமுக்கி உங்களை க்ளோஸ் பண்ணுறாங்க பாரு. ஜெய்ஹிந்த்.